என் அன்பு நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் ஊத்துமலை அப்படின்ற ஒரு முருகன் கோவில் இருக்குது. அந்த டெம்பிள் தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த இடம் பர்டிகுலராக சீல்நாயக்கம்பட்டியிலிருந்து தான் அப்படியே லைட்டாக லெஃப்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் எடுத்தால் நம்ம வந்து ஊத்துமலைக்கு போகக்கூடிய ஆர்ச் இருக்கும். முன்னாடி மேலே மலை தெரியுதுங்களா? இந்த மலை தான் ஊத்துமலை. இது முருகன் கோயில் ரொம்ப 1000 வருடம் ரொம்ப பழமையான கோயில் தான். அங்கே ரோடு நல்லாயிருக்கும், ஓட்டுறதுக்கு ஹில் ஸ்டேஷன் மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க, driving experience எப்படி இருந்துச்சு, அப்புறம் நம்ம இந்த ரோடு எப்படி, ரோடு கண்டிஷன் எப்படி இருக்குது, நம்ம ட்ராவல் எப்படி இருக்குன்னா அவங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்கிறேன். ரோடு கிராஸ் பண்ணுறதுக்குள்ளேயே நமக்கு டைம் ஆயிரும் போலயே. யா, இந்த லாரி நிற்கிது பார்த்தீங்களா? லாரிக்கு முன்னாடி போய்ட்டு அப்படியே லெஃப்ட் எடுத்து தான் கோயிலுக்கு போகிற வழி. இங்கே இருந்தால் கோயில் ஸ்டார்ட் ஆகுது. ஊத்துமலை முருகன் கோவில். யா, சூப்பர். இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே கீழே வந்து ஒரு சில பேர் குடியிருக்காங்க. கொஞ்சம் கிராம கொஞ்சம் வீடுகள் இருக்குது இங்கேயும். இந்த வீட்டை தாண்டி தான் நம்ம முன்னாடி போகணும். இந்த கொஞ்சம் முன்னாடி வேணால் கொஞ்சம் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். டக்குன்னு குழந்தைங்க குறுக்க வருவாங்க, நடந்துட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல யாராக இருந்தாலும் பார்த்து பொறுப்பாக கிராஸ் பண்ணுங்க. சீட் பெல்ட் போட்டிருக்கேன், இருந்தாலும் இன்டிமேஷன் வந்துட்டுருக்கு. இப்போ தான் ஸ்டாப் ஆகிருக்கு. இங்கே நல்லா குழந்தைங்களாம் கிராஸ் ஆவாங்கட்டு அப்புறம் குழந்தைங்களாம் வந்துட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம். இங்கேருந்து ஹில்ஸு ஸ்டார்ட் ஆகிடுங்க. லைட்டாக சின்ன சின்ன மேடு இருக்கும். காரில் வரவங்க மோஸ்ட்லி பார்த்து, பைக்கில் அண்ணன் போகிறாரு, சூப்பர். ஹில்ஸில் வரவங்க இங்கே மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு செகண்டு இந்த கியரை யூஸ் பண்ணுங்கள். அப்போ ஹில் ஸ்டேஷன் நல்லா ஏறும். செம்மையாக இருக்குது பாருங்க ரோடு, அப்படியே அழகாக அப்படியே ஏற்றலாம் வண்டியை. வாவ், போச்சு, வேன் சாஞ்சு போச்சு. நல்லா இருக்குல்ல? ரோடு தான் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, இருந்தாலும் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாக ஹில்ஸு. அப்பா டம் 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 போகுது வண்டி. இங்கே ஒரு டேர்ன் வருது, நல்லா ஹார்ன் அடிச்சிருங்க. ஏன்னா முன்னாடி வரீங்க டக்குன்னு நம்ம டேரனில் தெரியாது யார் வரோம் என்னான்னு அப்படின்ட்டு தெரியாது. அதனால் ஒரு இன்டிமேஷன் நம்ம வந்துட்டுருக்கோம் அப்படின்னு ஹார்னை கொடுத்துட்டோம்னா கீழே இறங்குறவங்க கொஞ்சம் வேகமாக வருவாங்க. அதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு நான் வந்துட்டுருக்கேன்ப்பா ஆப்போசிட்னு சொல்லிட்டோம்னா ஓகே, முன்னாடி வண்டி வருது நம்ம ஸ்லோவாக போகணும், அவங்க கொஞ்சம் இதாகி வருவாங்க. வாவ், மேடு பாருங்க, அப்படியே அப்படியே ஸ்லாப்பாக இருக்குது, அப்படியே செங்குத்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு இந்த டர்ன் தாண்டோம்னா கோயில், அவ்வளோதான்.
இந்த மேடு ஏறிட்டோம்னா நம்ம கோயில் வந்துடும். நிறைய கோயில் வேலையாகிட்டு இருக்கு. இங்கே ஒரு கோயிலை மேலே வந்து பார்த்திங்கன்னா விபூதி லிங்கம்னு சொல்லிட்டு ஒரு லிங்கம் இருக்குது. அது மோஸ்ட்லி யாரும் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. இதுதாங்க சேலம் ஊத்துமலை முருகன் கோவில். இங்கேருந்து பார்த்தா மொத்தம் சேலம் சிட்டியுமே வியூ கிடைக்கும். சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் மேலே போயிட்டு. ரொம்ப பெரிய பைரவர் சிலை இங்கே இருக்குது. நல்லாயிருக்கும் அந்த கோவில். காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு வந்து மொத்தமாக சேலம் சிட்டியே காட்டுறேன். இது வந்து கோயிலேருந்து பார்த்தா இந்த சைடு நமக்கு நல்லா தெரியும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடந்து போகணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த சேலம் சிட்டி முதல்ல காமிச்சேன் பார்த்தீங்களா, கீழே இன்னொரு வியூ நல்லாயிருக்கும். அந்த இடத்துல இருந்து பார்க்கலாம் சேலம் எப்படி இருக்குது அப்படின்றத. சேலம் ஃபுல்லாக சிட்டி இங்கேருந்து பார்த்தா ஃபுல் சிட்டியே கவர் ஆகும் அப்படியே நமக்கு. அம்மா கல்லெல்லாம் குத்துதுப்பா. ஒரு ஒன்றா சைக்கிள்லேயே வந்திருக்காருங்க அங்கேருந்து. உங்களுக்கு ரொம்ப சின்னதாக தெரிய வர. இங்கே பாருங்கள் சேலம் சிட்டி பாருங்கள். இது சீல்நாயக்கன்பட்டி பைபாஸ் ரோடு. இந்த ரோடு தெரிகிற ரோடு. இது வந்து சேலம் சிட்டி ஃபுல்லாக கவர் ஆகும். தெரியுதுங்களா சேலம்? நல்லபடியாக சிவபெருமான தரிசனம் முடிஞ்சுங்க. நீட்டாக நம்ம இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம். இது வந்து கீழே இறங்குற ரோடு. ஏறின வழி தான் இறங்கணும், ஒரே வழி தான் இது. அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஏறது ஒரே வழி தான், இறங்குறது அதே வழியில தான்.
இறங்கும்போது பார்த்து இறங்கணும், இறங்கும்போது பார்த்து இறங்கணும். ஓகேங்களா? ஆமாம். ஓ.